ஒரு ஊரில் ஒரு செல்வந்தர் இருந்தார். ஒரு நாள் ஏதோ ஒரு அவசர வேலையாக நடந்து சென்றார். அவர் போட்டிருந்த செருப்பு பிஞ்சு போச்சு. அருகே இருந்த வீட்டுக்கு சென்றார். அந்த வீட்டுக்காரரை அழைத்து, ஐயா, ஒரு அவசர வேலையாக வந்தேன். வரும்போது என் செருப்பு பிஞ்சு போச்சு. புது செருப்பு வேற. அதனால இதை இப்படியே தூக்கி எறிய மனசு வர மாட்டேங்குது. இதை உங்கள் வீட்டில் வாசல்ல ஓரமாக வச்சுட்டு போகிறேன். காலையில் என் வீட்டு வேலைக்காரனை அனுப்பி எடுத்துக்கிறேன். அதற்கு தாங்கள் அனுமதி தரணும் அப்படின்னு கேட்டார். அதற்கு அந்த வீட்டுக்காரர் அந்த செல்வந்தரை பார்த்து, ஐயா, நீங்கள் எவ்வளோ பெரிய செல்வந்தர். எங்கள் வீட்டு வாசல்ல உங்கள் செருப்பு கிடக்கிறது எங்களுக்கு ரொம்ப கௌரவம். தாராளமாக நீங்கள் வச்சுட்டு போங்க அப்படின்னு சொன்னார். மறுநாள் காலை தன்னுடைய வேலைக்காரனை அனுப்பி செருப்பை பெற்றுக்கொண்டார். சில ஆண்டுகள் கடந்தன. ஒரு நாள் அந்த செல்வந்தரே இறந்து போனார். அவரின் இறுதி ஊர்வலம் செருப்பு வைத்தாரே அந்த வீட்டு வழியே வந்தது. அப்போது நல்ல மழை. பிணத்தை தூக்கி வந்தவர்கள் அந்த வீட்டுக்காரரிடம் சென்று, ஐயா, சரியான மழையா இருக்குது, தூக்கி செல்ல முடியல. இந்த உடலை இங்கு மழை நிற்கும் வர வைத்துட்டு அப்புறம் எடுத்துக்கொள்ள கொஞ்சம் அனுமதி தருவீங்களான்னு கேட்டாங்க. அந்த வீட்டுக்காரர் அவர்களிடம், ஏண்டா யார் வீட்டு பணத்தை யார் வீட்டு வாசல்ல வைக்க பாக்குறீங்க? மரியாதையா எடுத்துட்டு போயிடுங்க என்றார் ஆவேசத்துடன். அவ்வளவுதாங்க வாழ்க்கை. ஒரு பிஞ்சு போன செருப்புக்கு கிடைக்கிற மரியாதை கூட நம்ம செத்த பின்னாடி நம்ம உடம்புக்கு கிடைக்காது. வாழ்கிற காலங்கள் முழுதும் எல்லார்ட்டையும் முடிஞ்ச அளவுக்கு அன்பா வாழ்ந்துட்டு போவோம். உயிர் உடம்புக்குள்ள இருக்கிற வரதாங்க இந்த மனுஷனுக்கு மரியாதை. நன்றி.